ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கோட் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி வேறு லெவலில் வந்து பறந்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த கோட் ட்ரெய்லரில் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஃபேன்ஸுக்கு, தளபதி ஃபேன்ஸுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் டீ கோடிங் இட்டு இந்தாயா இதாயா இது இதாயா இது அப்படின்னு வந்து சொல்லிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்னன்னு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெய்லரோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா பிரசாந்த் சார் சொல்லுவார், உங்களை லீட் பண்ண போகிறது புது லீடர் அப்படின்ற ஒரு விஷயம். அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இடையில ஒரு சில சீன்ஸ்லாம் வரும். ஸ்னேகாவை காட்டுறதா இருக்கட்டும், லில்லியை காட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வில்லனுக்கும் தளபதி அவர்களோட சன், அதாவது இளைய தளபதி அவர்களுக்கும் இடையில எதுவும் பிரச்சனையா இல்லை, தளபதி பிரச்சனைக்காக இளைய தளபதி வராரா, இளைய தளபதி பிரச்சனைக்காக தளபதி வராரா அப்படின்ற விஷயம் வந்து படம் பார்த்தா தான் தெரியும். பட் அதில் வந்து என்ன விஷயமா இருக்க போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இளைய தளபதி அவர்கள் வந்து தீவிர சிஎஸ்கே ஃபேனாக இருக்கலாம், அல்லது அந்த சிஎஸ்கே டீமில் விளையாடுறதுக்கு ஆசைப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. அதை எதிர்த்து வில்லங்கள் வில்லன்கள் வந்து போராடும் பட்சத்தில் தளபதி, இளைய தளபதிக்காக தளபதி உள்ளே வராரோ அப்படின்ற ஒரு இது வந்து தோணுது. என்ன அப்படின்னு பார்த்துங்க அப்படின்னா, பாதி ட்ரெய்லருக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சிஎஸ்கே ஜெர்சியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த சிஎஸ்கே ஸ்டேடியமாக இருக்கட்டும், அந்த ஸ்டேடியத்தில் தாங்க முக்கால்வாசி சண்டையே நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இடையில ஜெயராஜ் சார் வந்து சொல்லுவார், சென்னையில் ஒரு முக்கியமான இடத்துல வந்து வெடிகுண்டு வைக்க போகிறாங்க அப்படின்னு. அந்த வெடிகுண்டுக்கும் இதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது. பட் அந்த ஸ்டேடியத்தில் வந்து பாம் வைக்கிறாங்க, எதுக்கு வைக்கிறாங்க? அந்த இடத்துல தளபதி இருக்காரா, இளைய தளபதி அவர்கள் வந்து அந்த இடத்துல இருக்காரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ இந்த பிக்கை பாருங்கள், இதுலேயும் மஞ்சள் டிஷர்ட் போட்டிருக்காப்புல, அதில் டெஃபினெட்லி not அப்படின்னு தலை தோனி அவர்கள் சொன்ன அந்த ஒரு டேலாக் வந்து அந்த ஜெர்சியில் வந்து இருக்குது. பட் என்ன தோணுது அப்படின்னா, இந்த சிஎஸ்கே டீமுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குங்க. அது எதிர்க்க வில்லன்கள் பலரா பலவிதமாக போராடுறாங்க அப்படின்றதான் ஒரு மெயின் கதையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்தில் ரிலீஸ் ஆன இந்த ஒரு பிக்கு தாங்க. அதாவது லியோ ஷூட்டிங் முடித்து கோட்டு பட ஷூட்டிங்க்கு தயாராகிட்டு இருந்த நிலைமையில எடுத்த ஒரு பிக்கு இது. இந்த பிக்கையும் இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பாதி ட்ரெய்லரில் அந்த ஸ்டேடியம் தாங்க காட்டுறாங்க. அந்த பைக்கு சீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரேம்ஜி ஓடி வர்ற இடமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த தளபதி வந்து இப்படி கையை வச்சு நின்று சண்டை போடுற அந்த சீன் இருக்குல்ல, அந்த இடமா இருக்கட்டும், எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சிஎஸ்கே ஸ்டேடியம், சேப்பாக் ஸ்டேடியம் தாங்க. அந்த ஸ்டேடியத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்துக்காக தான் இவ்வளோ போராட்டங்கள் நடக்குது அப்படின்றது கொஞ்சம் தெளிவாயிருச்சு. இன்னும் கொஞ்சம் தெளிவாகணும். ஸ்போர்ட்ஸ்மேன் கதையாக இருக்க அதிக வாய்ப்பு இல்லை. பட் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, அதுக்காக தான் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றது தோணுது. இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ALL iN OnE channel எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.